கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத் சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான்.
முடியலன்றது பணம் இல்லாமல் ஒரு காரணமாக இருக்கலாம், லீவ் போட முடியாமல் இருக்கிறது ஒரு காரணமாக இருக்கலாம், இல்லை உடல் நோய் வந்து சரியில்லை என்னால் எதுவுமே ஆகிடுமோன்ற ஒரு பயத்தின் நிச்சயமாகவும் ஒரு காரணமாக இருக்கலாம். பணம் இல்லை ஃபஸ்ட்டு காரணம், நேரம் இல்லை, லீவ் போட முடியாது. ஏன்னா பணம் இல்லைன்னா பொருளாதார லீவெல்லாம் போட முடியாது, எனக்கு அவர் கம்பெனியில் வேலை செய்ய முடியாது, அதை விட்டு வேலையை விட்டு எடுத்துருவாங்க, அவன் வாழ்க்கையே போயிடும். அதனால் லீவ் போட முடியாது, நேரத்தை வந்து வேறு இடத்துக்கு கொடுத்துட்டுக்கிறேன். இப்போ நேரம் இல்லை, பணம் இல்லை, நேரம் இல்லை, உடல் ஒத்துழைப்பு இல்லை. இந்த மூணு காரணத்தை தவிர வேறு எந்த காரணம் இருந்தாலும் தப்பு தான். இந்த மூணு காரணம் தவிர வேறு எந்த காரணம் சொன்னாலும் பொய் தான். இதில் கர்மா விதியெல்லாம் செயல்படல, நான் ஆர்வப்படல, நான் தள்ளி போட பார்க்குறேன், நான் சும்மா தான் அது மேலே சும்மா நான் சொல்லுங்கிறனே தவிர எனக்கு உண்மையிலே அது மேலே தேவையில்லை. மூன்று காரணம் தான் இருந்திருக்கணும். உடல் காரணம், ரெண்டாவது பணம். ரெண்டாவது பணம் இருக்குது, ஆனால் நேரத்தை வேற இருக்கோ கொடுத்துட்டுக்கிறேன், அதனால் இந்த நேரத்தை நான் இதில் செலவு பண்ணால் இருக்கிற பணம்லாம் கூட போயிடும். கரெக்ட் தானே? இந்த மூணு காரணத்தை தவிர நீங்கள் வரலன்னா நீங்கள் குற்றவாளி கூட. என்னங்க உங்கள் நாற்பது நாள் கோர்ஸ் வரலன்னா நான் வாழவே மாட்டேனா, குற்றவாளியான்னா? அப்படி இல்லை. என்ன தெரிஞ்சிச்சு, நல்லா சொல்லி தருவார்னு உங்களுக்கு புரிஞ்சிச்சு, நாற்பது நாள் கிளாஸுக்கு போனால் நம்ம நல்லா ஆகலான்னு உங்களுக்கு புரியுது. வரலன்னா இது விதி காரணம்லாம் கர்மாலாம் கிடையாது. உங்கள் ஆர்வத்தை சும்மா சொல்கிறீங்க, சும்மா பேசிக்கிறீங்க. நான் ஃபீஸ் ஏற்ற போகிறேன், ஐநூறுரூபா உபதேசம் கொடுத்தேன், உட்காருங்க, ஆள் வரல, அல்மா ஆயிரரூபா, அல்மா அஞ்சாயிரம், அல்மா பத்தாயிரம், ஒரு லட்சம், கூடிய விரைவில் ரெண்டு லட்சம், அது மாதிரி ஃபார்ட்டி டேஸ் கோர்ஸ் அஞ்சு லட்சம் ஆகிட்டேன்னா தெளிவாயிடும். எப்படியும் வர்றவன் கொடுத்துட்டு வர போகிறான், ரெண்டு பேர் கொடுத்தா போதும். ரெண்டே பேருக்கு அழகாக நடத்தலாம். ஓ பத்து பேர் உட்காந்து நடத்தினா பத்து பேர் பார்க்கணும், ரெண்டு பேர்னா ரெண்டு பேர். ஒருத்தர் சொல்லவே சொன்னாங்க, நான் மட்டுமா நீ மட்டும், நீ மட்டுமே வாங்கிக்கலாம் தானே. சில படம்லாம் பார்த்து ரசிகர்கள் பார்த்தீங்கன்னா பொழுது மொத்த டிக்கெட்டு வாங்கிட்டு அவங்க மட்டுமே உட்காந்துப்பாங்க, பார்த்துக்கிறீங்களா? சில மியூசிஷியன்லாம் பாட்டு பாடினாருன்னா அது மாதிரி படம்லாம் ஒருதலை ராகமா ஏதோ ஒரு படத்துலலாம் அந்த மாதிரிலாம் இருக்கும். மொத்த டிக்கெட்டும் அவங்க வாங்கிடுவாங்க, அரங்கத்தையும் அவர் உட்கா அவங்க உட்காந்து பார்ப்பாங்க. இதுக்கப்புறமா உங்கள் இஷ்டம்தான். விதி கர்மா பாவம்லாம் கிடையாது.
இல்லைங்க, நான் ஏதாவது தவறு செஞ்சிருப்பேன்.
தவறெல்லாம் ஒன்றும் செய்ய முடியாது. நீங்கள் இதான் நீங்கள் வராதே தவறு தானே, வந்துட வேண்டியது தானே, வந்துட்டீங்க தங்கிட வேண்டியது தானே, என்ன பிரச்சனை? அது என்ன தவறெல்லாம் ஒன்றும் செய்யலை. நீங்கள் இந்த மாதிரி ஒரு சந்தர்ப்பம் வந்து வரலைன்னா தப்பு தான். தவறு செய்யலை நீங்கள், வராதே தவறு தான். தவறு செய்யலைனாலே வராமல் இல்லை.
ரெண்டு காரணமும் முதல் ரெண்டு காரணம்.
ஆ
முதல் ரெண்டு காரணம் ஒன்று பணம் கொஞ்சம் கஷ்டம், நம்ம லீவ் போடுறது.
என்னென்ன அதான். அப்போ அது ஒன்றும் அப்படின்னும் போது அதுக்கு பாவம்லாம் இல்லை, அது கஷ்டம்தானே. அப்போ நீங்கள் கொஞ்சம் வெயிட் பண்ணணும், பணத்தை அதிகமாக சேர்க்கணும், இல்லை வேறு வேலையே செய்யணும், இந்த வேலையை விட்டுட்டு வேறு வேலைக்கு போக முடியுன்ற மாதிரி இருக்கணும். ரெண்டு இருந்தாலும் சரி பண்ணலாம். அது சரி பண்ணி தான் நீங்கள் வர முடியும், வேறு வழி இல்லைல்ல. அது ஒன்றும் அதுக்கும் குற்றம் செய்யலாம். அது குற்றமானதாவோ தப்பு செஞ்சதாவோ மாறாது. உங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு விஷயம் சொல்கிறேன். ஆனந்த வாழ்வு அப்படின்ற ஒரு கோர்ஸ் யூடியூப்பில் போட்டு வச்சுக்கிறேன், happy லைஃப் கோர்ஸ். நீங்கள் மெம்பர் ஆனீங்கன்னா அந்த அந்த ஆனந்த வாழ்வு கோர்ஸை நேரடியாக நீங்கள் யூடியூப்பில் பார்க்கலாம். கட்டிட்டு நீங்கள் ஃபேமிலியாக டிவியில் போட்டுனா பண்ணலாம், எல்லாரும் ஃபேமிலியாக போட்டு பார்க்கலாம். ஒருத்தர் தான் சப்ஸ்கிரைப் பண்ணீங்க, அஞ்சு பேர் ஆறு பேர் என்ன பண்ணலாம், நீங்கள் அதை பார்க்கலாம். வாய்ப்பு இருக்குது, பயன்படுத்திக்க பாருங்க.
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.